கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். விலையேறப்பெற்ற நேரத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு செய்தியின் தலைப்பு இருளை வெளிச்சமாக்குவார். அதற்கு மையமாக ஒரு வசனத்தை நாம் எடுத்து தியானிப்போம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். இதோ இருள் பூமியையும் கார் இருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இதோ இருள் பூமியையும் கார் இருள் ஜனங்களையும் மூடும் என்ற ஒரு வார்த்தையை நாம பார்க்கிறோம். இந்த இருள் என்பதை குறித்து அதிகமான ஒரு எக்ஸ்பிளனேஷன் நமக்கு தேவையில்லை. இந்த இருள் என்றால் எல்லாருக்குமே தெரியும். இங்கிலீஷ்ல டார்க்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டார்க்னஸ் எப்போ நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக பிரகாரமாக நம்ம பார்க்கும் பொழுது ஒரு இருட்டாக இருக்கிற வே வீட்டில் இருக்கும் பொழுது நாம லைட் போகும்பொழுது அது வெளிச்சமாக மாறும். தெருவில் நம்ம போகும்போது ஒரு டார்ச் லைட் யூஸ் பண்றோம், இல்லை வீட்டில் கேண்டில் யூஸ் பண்ணும் பொழுது அந்த இடம் இருளா இருக்கிற இடம் அது வெளிச்சமாக மாறுகிறது. இப்போ கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் மேல அவர் உதிப்பார் அப்படின்னு சொல்றார். கர்த்தருடைய மகிமை உங்க மேல வெளிப்படும் அப்படின்றது. எப்போ நாம இருளில் இருக்கும் பொழுது, கார் இருள் நம்மை மூடிக்கொண்டு இருக்கும் பொழுது, இந்த கார் இருள் நம்மை மூடிக்கொண்டு இருக்கும் போது கர்த்தர் நம்ம மேல வெளிச்சமாக அவர் உதிக்கிறவராக இருக்கிறார். இது குறித்து நாம தியானிக்க போகிறோம். என்னென்னலாம் ஆவிக்குரிய ரீதியாக என்னென்னலாம் இருள் இருக்கிறது என்பதை நாம பார்க்க போகிறோம். முதலாவது ஒரு இருள் என்ன இருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவ இருள் குறித்து நாம பார்க்க போகிறோம். பாவ இருளை குறித்து பார்க்க போகிறோம். The darkness of sin, இது குறித்து நாம தியானிக்க போகிறோம். முதலாவது இருள் இருக்கிறதா வெளிச்சம் இருக்கிறதா என்றது பார்க்கும் பொழுது எது முதலாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது இருள் தான் இருந்தது. நீங்க ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, ஆழத்திலே என்ன இருக்கிறது? இருள் இருக்கிறதாக காணப்படுகிறது. ஆமென். அப்போ இருள் இருந்தது முதல்ல. அங்கதான் கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு? வெளிச்சத்தை கர்த்தர் உண்டாக்குகிறார். அங்க ஒரு ஒரு செப்பரேட் பண்ணுகிறார். இருளையும் வெளிச்சத்தையும் கர்த்தர் என்ன பண்றாரு? வெவ்வேறாக பிரிக்கிறதை நாம பார்க்கிறோம். அதே போல நாம முதலாவது பார்க்க போகிற ஒரு காரியம் பாவ இருள். முதலாவது பாவம் வந்ததா இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையில முதல் ஒரு முதல் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் இருந்ததா அப்படின்னு பார்க்கும் பொழுது, மனிதனை கர்த்தர் படைக்கும் பொழுது அவர் முதலாவது பாவத்தோட படைக்கல. முதலாவது இருள் இருந்தது, அதுக்கு பிறகுதான் கர்த்தர் வெளிச்சத்தை உண்டாக்குனாரு. ஆனால் மனுஷனை படைக்கும் பொழுது பாவத்திலேயே அவனை பெற அவனை படைக்கல.
முதலாவது கர்த்தர் எப்படி அவனை படைக்கிறார் என்றால், ஆண்டவர் அவனுடைய அவருடைய சாயலில கர்த்தர் படைத்து விட்டு அவர் சொல்றாரு, இது நல்லது என்று கண்டார். நல்லதுன்னு கண்டு கர்த்தர் அவருடைய சாயலில படைத்திருக்கிற மனிதன் என்ன பண்ணுகிறான்? கீழ்ப்படியாமையினாலே விழுந்ததுனாலே பாவம் புகுந்தது. இருள் வெளிச்சமாக இருந்த இடத்துல இருள் வரல. ஆனால் கர்த்தர் நம்மை படைக்கும் பொழுது அவருடைய சாயலில் படைத்திருக்கிற நாம் கீழ்ப்படியாததுனால பாவத்துல விழுந்து நம்முடைய பாவத்திலிருந்து விடுவிக்கும்படியாக நம்முடைய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்திருக்கிறார். ஆமென். ரெண்டு விதமான ஒரு காரியம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தான் பாவத்துல இருக்கும் பொழுது தானாகவே நீதிமானாக மாறிடலாம், தன்னுடைய கிரியையினால நம்மை என்ன பண்ணிடலாம், பரிசுத்தமாக்கிடலாம், நீதிமானாக மாறலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, ஒருவன் பாவம் செய்திருக்கும் பொழுது, இந்த பாவ இருளில் இருக்கும் பொழுது, இந்த பாவ இருளிலிருந்து எப்பொழுது நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்போ நமக்கு வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதாக இருக்கிறது. நம்மை நாமே நம் பண்ண முடியாது, நம்முடைய பாவ இருளிலிருந்து வெளியே வர முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, முள்ள முள்ளால தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு குருடன் இன்னொரு ஒரு குருடன் என்ன பண்ண முடியாது, வழிகாட்ட முடியாது. அப்போ பாவம் செய்கிறவன் நாமாகவே என்ன பண்ண முடியாது, இந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியாது. இந்த இந்த பழமொழியை தப்பா வச்சுட்டு நாம நம்ம நம்முடைய லைஃப்ல ஆவிக்குரிய ரீதியாக இதை பயன்படுத்த முடியாது. முள்ள முள்ளால் எடுக்கலாம் அப்படின்னா, அப்ப சுகரை டயபிட்டிஸ் இருக்கிறவனை ஒரு சுகரை போட்டு அவன் என்ன பண்ண முடியாது, சரியாக முடியாது. அப்போ இது எப்படின்னா, நம்முடைய பாவ நிவாரண பலியாக நாம ஏதோ ஒன்றை நாம் என்ன பண்ணணும், விலைக்கிரயம் கொடுக்க வேண்டும். அதை தான் இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார். சிலுவையில ஒரே தரம் நமக்காக அடிக்கப்பட்டதுனால, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால நாம கழுவப்பட்டதுனால, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வசனத்தின்படி அவர் ரத்தத்தினால நாம கழுவப்படலாம். நம்முடைய ரத்தத்தை வச்சே நாம என்ன பண்ண முடியாது, நம்மளை பரிசுத்தமாக்க முடியாது. அப்போ இன்றைக்கு நாம இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். அப்ப கர்த்தர் எதை எதிர்பார்க்கிறாரு? யாரெல்லாம் பாவ இருளில் இருக்கிறார்களோ அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் கர்த்தருடைய சமூகத்துல மனம் திரும்பி தங்களை தாழ்த்தி அப்பாவினிடத்துல வரும் பொழுது அவர் நம்மை சுத்திகரிக்கிறவராக இருக்கிறார். ஆமென். இரண்டாவதாக ஒரு இருளை குறித்து நாம பார்க்க போகிறோம். அது என்னன்னா மரண இருள். சங்கீதம் இருபத்தி மூன்று நாலாம் வசனத்துல கூட இருக்கிறது. மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும். முதலாவது ஒரு இருளை குறித்து நாம தியானித்தோம், அது பாவ இருள். இரண்டாவது ஒரு இருள், அது என்னன்னா மரணம் என்ற இருள். வியாதியின் நிமித்தம், மரண படுக்கையின் நிமித்தம் ஒரு இருள் ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நீங்க வீட்டுல நீங்க தியானித்து பார்க்கலாம். ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்தாம் வசனம் வரைக்கும் நீங்க தியானித்து பார்த்தால், அதை வாசித்து பார்க்கும் பொழுது அது உங்களுக்கு தெரியும். ஒரு எசேக்கியா என்ற ஒரு ராஜா இருந்தான். அவர் வியாதிப்பட்டு கிடக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, உன் வீட்டு காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்து, நீ மரித்து போக போற, நீ செத்து போக போறேன்னு ஒரு ராஜாவை பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார். நல்லா பாருங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தை மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், நேரம் இல்லாதனால. ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவரை குறித்து எப்படி சொல்லுகிறான், நான் உண்மையாக இருக்கிறேன், மன உத்தமமா இருக்கிறேன், நலமானதை செய்கிறேன். மூன்று காரியம். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், இந்த மரண இருள், வியாதி இருள் ஏதனால வந்தது, உடனே நம்ம ஒரு டேக் பண்ணிடும், இவங்க வாழ்க்கையில இவங்க இப்படி இருந்தாங்க, இவங்க மோசமானவங்க, அதனாலதான் இவங்களுக்கு கர்த்தர் அடிச்சார். இங்க எசேக்கியா ராஜா சொல்றாரு, நான் உண்மையா இருந்தேன், மன உத்தமமா இருந்தேன், நலமானதை செய்து கொண்டிருந்தேன். நேர்மையாக இருக்கிற ஒரு எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில வியாதி வந்தது. அப்போ தேவ பிள்ளைகளுக்கு பாடுகள் வரலாம், சோதனைகள் வரலாம், நெருக்கங்கள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், வியாதி கூட வரலாம். அதான் பவுல் சொல்லுகிறாரு, எனக்கு ஒரு முள் இருந்தது, அந்த முள்ளை எடுக்கும்படி மூன்று தரம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போது மரண இருள், வியாதி இருள் தேவ பிள்ளைகளுக்கும் வரலாம். ஆனால் அதை நம்ம எப்படி கையாள போகிறோம் என்பதுதான் மிக முக்கியம். இந்த இடத்துல பாருங்க, ஒருவேளை ஒரு துன்மார்க்கனோ ஒரு சத்ருவோ நமக்கு விரோதமாக எழும்பி நாம நெருக்கத்தில் இருந்தா, நம்ம தேவனுடைய மனுஷன் இடத்துல போயிட்டு ஒரு தீர்க்கதரிசியில போய் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் வந்திருக்கிறது, நீங்க தான் எங்களுக்காக ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணலாம்னா. ஆனால் இப்ப யாரு செத்து போவான்னு சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு ஏசே ஏசாயா தீர்க்கதரிசி, ஒரு தேவ பிள்ளை வந்து எசேக்கியா ராஜா இடத்துல சொல்றான், நீ செத்து போக போற. இப்ப யார் இடத்துல போக முடியும்? செவர்புறமாக திரும்பி கொண்டு எசேக்கியா என்ன பண்ணுகிறான், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அழுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்முடைய நெருக்கத்துல, நம்முடைய வேதனையில ஒரு சொல்யூஷன் இருக்கிறது. நாம எப்படி இதை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது, ஆண்டவரை நோக்கி நாம கண்ணீர் சிந்தும் பொழுது, அவர் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறவரா இருக்கிறார்.
அதான் மறுபடியும் யாரு செத்து போவேன்னு சொன்னாரோ அந்த பிரேயருக்கு ஒரு இருக்கிற வல்லமையை பாருங்க. அதே ஏசாயா தீர்க்கதரிசி மறுபடியும் வந்து சொல்லுகிறாரு, கர்த்தர் உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டாரு, உன் அழுகையை கண்டாரு, உன்னுடைய நாட்களில பதினைந்து வருஷத்தை கர்த்தர் கூட்டுகிறார். ஏனென்றால் அவருடைய நாமம் சாதாரண நாமம் அல்ல. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நம்மை விடுதலையாக்குகிறவராய் இருக்கிறாரு. அவர் இயேசு என்ற நாமமே அல்லாமல் வேறே ஒரு நாமம் நமக்கு இல்லை. அதுதான் நம்மை ரட்சிக்கிறதாக இருக்கிறது. அவருடைய நாமம் இருக்கிறது, அது ஏகோவா ரஃபா. ஏகோவா ரஃபா என்றால் சுகம் தருகிறவராக இருக்கிறார். ஒருவேளை மரண இருளின் பள்ளத்தாக்கில இருந்தால் நீங்க ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது, நீங்க ஆண்டவரை நோக்கி மன்றாடும் போது கர்த்தர் நம்மை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். கடைசியாக ஒரு இருளை குறித்து நாம தியானித்து நம்ம முடிக்கலாம். எபேசியர் நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் இருந்து. அறியாமையினாலே, முதலாவது பாவ இருள், இரண்டாவது மரண இருள், மூன்றாவது அறியாமை என்ற இருள். அநேகர் நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் சத்தியம் தெரியாது. சத்தியம்னா நான் கையை வச்சு சத்தியம் போறது, உண்மையை பேசுறேன் இல்ல, இது சத்தியம்னா ட்ரூத், உண்மையை பேசுறது. எது உண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையாக இருக்கிறது. இந்த அறியாமை என்ற இருள்ல நிறைய மக்கள் இருக்கிறாங்க. ஒரு பாட்டி பாத்தீங்கன்னா ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள மரிக்கிறத நாம பார்க்கிறோம். அதான் பாக்கியவான் யாருன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் மரித்தால் முதலாவது அவன் என்ன பண்ணுகிறான், எழுந்திருக்கிறவனா இருப்பான். ஆண்டவருடைய வருகையில நாம் அவரை சந்திப்பதற்கு நமக்கு முதலாவது தேவையானது விலையேற பெற்றது என்னன்னா ரட்சிப்பு. ஒருவேளை உங்களுக்கு இந்த உலகத்துல ஒரு நல்ல வீடு இல்லாம இருக்கலாம், ஒரு வசதி இல்லாம இருக்கலாம், ஒரு படிப்பு இல்லாம இருக்கலாம். ஆனால் நமக்கு தேவையானது ஒன்று, அது என்னன்னா நமக்கு தேவையானது அந்த ரட்சிப்பு. இந்த அறியாமை என்ற இருளில் ஒருவேளை நீங்க கேட்டுக்கொண்டிருந்தால், உலகத்தில் இருக்கிற நிறைய காரியத்தை கேட்டா கேட்டா தெரியும், ஸ்போர்ட்ஸை கேட்டா தெரியும், ஒரு நியூ பொலிட்டிஷியன் நியூஸை பத்தி கேட்டா தெரியும், உலகத்துல எந்த இடத்துல எல்லாம் கொலை நடந்தது பத்தி தெரியும், உலக செய்தியை தெரியும். ஆனால் உங்களுக்கு தேவையான ஒரு செய்தி அப்படின்னா அது இயேசு கிறிஸ்து என்னுடைய ரட்சிப்பு என்ற செய்தியை நாம தெரிஞ்சிருக்கணும். இந்த சுவிசேஷத்தின் அறியாமையில நாம இருந்தா இந்த சுவிசேஷம்னா என்ன என்பதை நாம பெற்றுக்கொள்ளணும். இந்த ரட்சிப்புனா என்ன என்பதை நான் பெற்றுக்கொள்ளணும். வெறும் இந்த ரட்சிப்பு என்னை பாவத்திலிருந்து என்னை மீட்டு என்னை நீதிமானாக மாற்றுகிறது மாத்திரம் அல்ல, என்னை வியாதியிலிருந்து சுகமாக்குகிறது மாத்திரம் அல்ல. இந்த ரட்சிப்பு என்னை எங்க கொண்டு போகிறது என்றால் நித்திய நித்தியமாக அந்த நித்திய ஜீவனுக்கு தேவையாக இந்த ரட்சிப்பு இருக்கிறது. ஒருவேளை இந்த அறியாமை என்ற இருளில இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டிருந்தால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, அவர் சத்தியமாக இருக்கிறார். எனக்கு வெறும் வார்த்தையை தெரிஞ்சா போதாது. சத்தியம்னா நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம ஒருத்தர்கிட்ட போட்டு ப்ராமிஸா நான் சொல்றேன் அப்படின்றது இல்ல, ட்ரூத், உண்மை. வெறும் இந்த வார்த்தையை மட்டும், இந்த உண்மையை மட்டும் நான் தெரிஞ்சிருக்கிறதுனால மட்டும் அல்ல, அவரே சத்தியமாக இருக்கிறார். ஏன்னா வசனம் அதான் சொல்லிருக்கு, நானே வழியும் நானே சத்தியமாக இருக்கிறேன். அவர் தான் சத்தியமாக இருக்கிறார். ஆமென். அப்ப ஏன்னா அவர் அந்த இயேசு கிறிஸ்து அவர் சத்திய ஆவியாக இருக்கிறாரு, அவரே சத்தியமாக இருக்கிறார். அந்த இயேசுவை பார்த்து நீ கேளுங்க, அப்பா என் சின்ன உள்ளத்துல வாங்கப்பா, அறியாமை என்ற இருளில் இருக்கிறேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில நீங்க தான் என்னுடைய நித்திய ஜீவனுக்கு அந்த பரலோக ராஜ்யத்துக்கு வழி என்பதை நான் இன்றைக்கு அறிந்து கொள்ளுகிறேன் அப்படின்னா உங்க கல்லான இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே என் இருதயத்துல வாங்கப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்க இல்லைன்னா எனக்கு ரட்சிப்பு இல்லை, நீங்க இல்லைன்னா அந்த பரலோக ராஜ்யம் இல்லை, உம்முடைய சமூகத்துல நான் வரும்பொழுது நான் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு நித்திய நித்தியமாக உம்முடைய சமூகத்துல நான் இருப்பதற்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே இந்த அறியாமை இருளிலிருந்து கர்த்தர் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி நாம் எல்லாரும் ஜெபிக்கலாமா? நீங்க எல்லாரும் கர்த்தர் கர்த்தரை நோக்கி நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரை நோக்கி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க பாவ இருளில் இருந்தா நீங்களே இந்த பாவத்திலிருந்து நீங்க மீண்டு வர முடியாது. இதற்கு விலைக்கிரயமாக கொடுக்கப்பட்ட இயேசுவின் ரத்தத்தினால நான் கழுவப்படும். நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல வந்து உங்களை மனம் திரும்பி அப்பாவை நோக்கி பார்க்கும்போது அவர் உங்க பாவ இருளிலிருந்து விடுவிக்கிற வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை வியாதியோடு இருந்தா அவருடைய தழும்புகளால நம்மை சுகமாக்க வல்லவராக இருக்கிறாரு. அவருடைய நாமம் அற்புதமுள்ள நாமம், அது அதிசயங்களை செய்கிற நாமம். இயேசுவின் நாமத்தினால எந்த பகுதியிலெல்லாம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் பலவீனத்தோட வியாதியோட கட்டுகளில் இருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தினால எல்லா வியாதியின் கட்டின் இருள் ஆண்டவரே விடுவிக்கப்படுவதாக. ஆண்டவரே கடைசியாக அறியாமை என்ற இருளில் ஒருவேளை இருந்தால் ஆண்டவரே இந்த வார்த்தை அவர்களை உயிர்ப்பிக்கட்டும். ஆண்டவரே இந்த சத்தியம் நீங்களாக இருக்கிறீர், மேசியா இயேசுவே எங்களுடைய உள்ளத்துல வாங்கன்னு சொல்லி ஆண்டவரே இந்த நேரத்துல கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ரட்சிப்பீராக, புதிய மனிதனாக ஆண்டவரே நீர் மாற்றுவீராக. எல்லா பழையவைகளும் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் புதுப்பிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. இந்த வார்த்தையினால ஆண்டவரே நீங்க அவங்களை விடுவித்ததற்காக நன்றி. இது போல எந்தெந்த இருளில் இருக்கிறார்களோ, கடன் என்ற இருளில் இருக்கிறார்களோ, அடிமை என்ற இருளில் இருக்கிறார்களோ, என் தேவன் உம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால விடுவிப்பீராக. எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.